தாம்பரம் மேம்பாலத்தில் கார் திடீரென தீப்பிடித்த சம்பவம். தாம்பரம் பெருங்களத்தூரில் புதிதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்திற்கு அருகே வாகனம் திடீரென கொழுந்துவிட்டு எரிந்ததால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். சென்னை முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் 2013 மாடல் ரொனால்ட் டஸ்டர் காரில் பெருங்களத்தூர் நோக்கி வந்தபோது காரின் முன் பகுதியிலிருந்து புகை எழுந்தது. உடனே வாகன ஓட்டிகள் உதவியுடன் காரை ஓரத்தில் நிறுத்திய பின்னர் கார் முழுவதும் தீப்பிடித்தது. அங்கு பரபரப்பு நிலவியது. தாம்பரம் தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். அதனால் அந்த பகுதியில் சில நிமிடங்களுக்கு வாகன ஓட்டிகள் செல்ல முடியாமல் போனனர்.